வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பாகிஸ்தானுக்காக உளவு வேலை பார்த்ததாக ஒரு யூடியூபர் ஜோதி மல்கோத்ரா அப்படிங்கிற யூடியூபர் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த ஜோதி மல்கோத்ரா தொடர்பான ஒரு ஷாக்கிங் வீடியோ ஒன்று கிடச்சிருக்குங்க. அவங்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய உளவு அதிகாரிகளோடு அமர்ந்து பேசினது இந்த வீடியோலாம் வெளிவந்திருக்கு. பகல்காம் இன்சிடென்ட்டுக்கு பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எம்பசி இருக்குது பார்த்தீங்களா? அந்த எம்பசிக்குள்ள ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பாகிஸ்தான் எம்பசியை சேர்ந்தவன் கேக்கு கொண்டு போனான். என்னது, கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணுறீங்களா? இந்தியாவே சோகத்தில் இருக்கு, உங்களுக்கு கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கொதிச்சு போனாங்க. பாகிஸ்தான் எம்பசிக்குள்ள கேக்கு கொண்டு போனான் பார்த்தீங்களா, அவன் கூட ஸ்பை ஜோதி மல்கோத்ரா நிற்கக்கூடிய ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இந்திய மக்கள் கொதிச்சு போயிருக்கோம். இது மாதிரி இந்தியாவில் இருந்துக்கிட்டே இந்தியாவுக்கு எதிராக உளவு வேலை பார்க்குறானுங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்படணும். இவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனையை பார்த்து இனி எவனுக்கும் இந்தியாவுக்கு எதிராக உளவு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வரக்கூடாது, அது மாதிரியான கடுமையான தண்டனை வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ். பாகிஸ்தானுக்கு தரும அடி கொடுத்துட்டோம். இப்போ ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. பாஜக கவர்மெண்ட் எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, தீவிரவாதத்துக்கு எதிராக மோடி எப்படிப்பட்ட ஒரு பதிலடியை கொடுக்கிறாரு, இது குறித்து ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. IANS matrix survey எடுக்கப்பட்டிருக்கு. இந்த முடிவுகள் வந்து இப்போ ஒரு பெரிய வைரலாக ஷேர் ஆகுது. இந்த சர்வே முடிவுகளை பார்த்து இந்தி கூட்டணி கதறி போய் கிடக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி? Modi government can crush cross border terrorism, அதாவது எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை மோடி நசுக்கி ஒழிப்பாரு அப்படின்னு நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. 92% மக்கள் நாங்கள் மோடியை பிலீவ் பண்றோம், எல்லை தாண்டிய தீவிரவாதத்துக்கு தக்க பதிலடியை மோடி கவர்மெண்ட் கொடுப்பாங்க, கொடுத்தாங்க, கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நாங்கள் பிலீவ் பண்றோம் அப்படின்னு 92% இந்திய மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அடுத்து எந்த தலைவருக்கு தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு கடுமையான சிவியரான நடவடிக்கை எடுப்பதற்கு கேப்பபிளான லீடர் யார் இந்தியாவில், யாரை நீங்க நம்புறீங்க, இவரை செலக்ட் பண்ணா தீவிரவாதத்துக்கு எதிராக சிவியரான ஒரு பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு யாரை நம்புறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுல மோடிக்கு தான் 70% மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 70% சப்போர்ட்டு மோடிக்கு தான் கிடைச்சிருக்கு. அடுத்த இடத்துல ராகுல் காந்தி எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா? வெறும் 5% மக்கள் தான் ராகுல் காந்தியை பிலீவ் பண்றாங்க. அடுத்து ஒவைசி இருக்கார்ல, ஒவைசிக்கு 4% மக்கள், கெஜ்ரிவாலுக்கு 2%, அகிலேஷ் யாதவுக்கு 3%, மம்தா பானர்ஜிக்கு 2%, தமிழக முதலமைச்சர் stalin, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ் இவங்களுக்கெல்லாம் 1%. சர்வே முடிவுகள் இப்படி வந்திருக்கு.
ஆன்டி டெரர் லீடர் யாரு, தீவிரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய கேப்பபிளான லீடர் யாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு 70% மக்கள் மோடியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. மோடி பக்கத்து யாரும் நெருங்க கூட முடியலை. ராகுல் காந்திக்கெல்லாம் வெறும் 5% சப்போர்ட் தான் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது கேள்வி இது. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, எந்த பிரதமர் போல்டான டிசிஷன் எடுக்கக்கூடிய பிரதமராக இருந்தது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. போல்டு டிசிஷன் எடுக்கிறதுல துணிச்சலான முடிவுகளை எடுக்கக்கூடிய பிரதமர்கள் வரிசையில் மோடிக்கு தான் 42% ஆதரவு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அவர்களுக்கு வெறும் 29% தான். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு 42% சப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ரிசல்ட்டையும் பார்க்குறோம். அப்போது IANS matrix சர்வேல ஃபர்ஸ்ட் கேள்வி, கிராஸ் பார்டர் டெரரிசத்தை மோடி முற்றிலுமாக ஒழிக்கிறாரு, தடுக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு 92% மக்கள் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, தீவிரவாதத்துக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்து பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டக்கூடிய கேப்பபிளான லீடர் யாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு மோடிக்கு தான் 70% சப்போர்ட் கிடைச்சிருக்கு. மூணாவது, போல்டான டிசிஷன் எடுக்கக்கூடிய பிரதமர் யாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கு மோடிக்கு 42%, இந்திரா காந்தி அவர்களுக்கு 29% ஆதரவு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சர்வே முடிவு பார்த்துட்டு இந்தி கூட்டணி கதறி போயிருக்காங்க. அதுவும் இந்த மூணாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் தான் போல்டான முடிவு எடுக்கிறவங்க. நீங்கள் 1971 வார் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவத்தை நம்ம இந்தியா வீழ்த்துனுச்சு. 93,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் சரண்டர் ஆனாங்க. ஆனால் இப்போ பாருங்க, மோடி கவர்மெண்ட் ட்ரம்ப்புடைய அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இந்தியா தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு, மூன்றாவது நாடு எதுவும் மத்தியஸ்தம் பண்ணலை. ஆக்சுவலாக இந்தியாவே போருக்கு போகக்கூடிய அபிப்பிராயம் இந்தியாவுக்கு இல்லை. இந்தியா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய டைரக்ஷன்ல முன்னேறி இருக்காங்க. இந்த நேரத்தில் எதுக்கு தேவையில்லாம வாரு மோடி சொல்றாரு. இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு அவர் நாட்டு மக்களிடையே உரையாற்றினார்ல, அதுல தெள்ள தெளிவாக சொல்றாரு, இது போருக்கான காலம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி குறிப்பிட்டாரு. அப்போ போரை இந்தியா விரும்பல, இந்தியா பாகிஸ்தானுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினாங்க. அதனால தான் இதோட இந்தியா வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டாங்க. இல்லை பாகிஸ்தானை முடிக்கணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ள பாகிஸ்தான் அப்படிங்கிற இடம் இருந்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு முடிக்க முடியும் இந்தியானால. அந்த பவர் இந்தியன் ஆர்மிக்கு இருக்கு, இந்தியன் நேவிக்கு இருக்கு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு இருக்கு. ஆனால் போரை இந்தியா விரும்பாதனால தற்காலிகமாக இதை வந்து நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கோம். அதனால போல்டான பிரைம் மினிஸ்டர் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு மோடி தான் அப்படின்னு 42% மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சர்வே முடிவு இந்திய கூட்டணிக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.